ஹாய் ஃபேமிலிஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ସମସ୍ତଙ୍କୁ ଜୟ ଜଗନ୍ନାଥ। ସମସ୍ତେ କେମିତି ଅଛନ୍ତି? ଏମିତି ଆଶା କଥାରେ ଥାନ୍ତୁ। இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து அதுவும் வந்து தெருவில் வந்து இந்த சட்டி அதெல்லாமே வந்து எடுத்துகிட்டு போவாங்க பார்த்திங்களா? அந்த மாதிரி நாங்கள் இந்த வாட்டி ஒரு சட்டி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வாங்க போயிருந்தோம். அதில் வந்து எதிர்பார்க்காத ஒரு விஷயங்கள் எல்லாம் நடந்திருக்கு. கண்டிப்பாக வந்து நீங்கள் மறக்காமல் பாருங்கள். ஏன்னா அது வெள்ளி கொலுசு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து நான் அதில் வந்து சொல்லியிருப்பேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு சட்டி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து வெள்ளி பொருட்களெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அது எந்த மாதிரி வெள்ளி, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வீடியோக்குள்ளே வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா எனக்காக ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. Thank you so much. ரொம்ப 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 நன்றி. இன்னொரு 100 மட்டும் இருக்குது 7K, 17K வர்றதுக்கு. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இன்னைக்குள்ளே பார்க்கலாம் எவ்வளோ சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப வளவலன்னு பேச வேண்டாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் அதில் என்னென்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்களும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து மாமியார் வந்து சட்டி வைக்க போகிறாங்க. இங்கே எப்படி ரேட் பண்ணுறாங்க, என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம்.
କ'ଣ ଭିଡ଼ିଓ କଲେ କଲେ ଫଟୋ ଉଠାଉଛ ଆମର?
ତମର ଫଟୋ ଉଠେଇକି ସବୁ ଛାଡ଼ିବ ଥାନା କୋର୍ଟ କଚେରୀ ସବୁ।
சொல்கிறாங்க அவங்க வந்து என்னோட வீடியோலாம் எடுக்கிறீங்களா, எடுங்க எடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ସତରେ ଉଠାଉଛନ୍ତି ନା କ'ଣ?
ଭିଡ଼ିଓ ଭିଡ଼ିଓ କରୁଛି, ମାନେ ତାମିଲନାଡ଼ୁରେ ଛାଡ଼ିବା ପାଇଁ ୟୁଟ୍ୟୁବରେ।
ୟୁଟ୍ୟୁବରେ ଛାଡ଼ିବ ଆମ ବେପାରକୁ?
ବେପାର ନୁହଁ, ତମେ ଓଡ଼ିଆ ଲୋକ ଦେଖନ୍ତିନି। ଏଇଟା ତାମିଲ। ମମି, ଏଇଟା ଟିକେ ପଚାରିବୁ ଯିବ।
କୋଉଟା?
ଘୋଡ଼ଣୀଟା।
ଏଡ଼େ ବଡ଼ ଘୋଡ଼ଣୀ କ'ଣ କରିବୁ?
ସେ କଡ଼େଇ ପାଇଁ, ବଡ଼ କଡ଼େଇ ପାଇଁ ଆମର।
ଏଇ ହାଣ୍ଡି ହବ।
ଏଇ
ଆଉ ବଡ଼ ହବ ସେ। ଏଇଗୁଡ଼ା ହବ।
ம், பாருங்க, இதுதான் நம்ம வச்சிருக்கோம்.
ଏଠି ଯାବଟି।
ନା, ଆଉ ବଡ଼ ଦେବି?
ଏଇଟା ମମି ଦେଖିଲ।
ଏଇଗୁଟାକ?
ହଁ, ଏଇଟା ମେଲା ଅଛି ଭଲ।
ଦେଖି ଦେଖି ଖୋଲିଲେ।
ମେଲା।
ସବୁ ଯାକ ତ ଟିକି ଟିକି ସବୁ ଯାକ।
ହଁ।
ଏଠି ମେଲା ହେଲେ ଭଲ ଲାଗିବନି।
ଇଏ କ'ଣ ହବାକୁ ରଖିଲେ? ଠାକୁର ପାଳି କ'ଣ ହେଇପାରିବ?
ହଁ, ହବନି, ସବୁ କାମ।
ନା।
ନାଇଁ, ଠାକୁର ହେବନି।
ଠାକୁର ପାଳି କି ନୁହଁ।
କାହିଁକି?
ଚଟାଳିଆ ବା ପୁରା।
ଚଟଳିଆ ଟିକେ।
ଆଉ ଗୋଟେ ଏଠି
ଆଉ ଦେଖି, ଏଇ ସାଇଜ ହାଣ୍ଡି ଭଲ ହାଣ୍ଡି ସେପାରେ ଅଛି।
ଭଲ ତ, ଖରାପ ନୁହଁ।
ଚିକି ଚିକି ହାଣ୍ଡି ଗୁଡ଼ା।
இது வந்து சாப்பாடுக்கு வந்து வடிப்பாங்க அந்த மாதிரி.
ଏଇ ଏଠି ଗୋଟେ ଅଛି।
କୋଉଠି? ଏଇଟା ଛୋଟ ବା, குட்டியா இருக்கு.
ଆଉ ଭିତରେ
ଛୋଟିଆଟା ଏଇଟା।
ଛୋଟିଆ।
ଛୋଟିଆଟେ।
ଆଉ ଆଉ ସେଇଟା ବଡ଼ ଅଛି।
ସେଇଟା ପୁରା ଟିକେ।
ଦିଅ, ପୁରୁଣାଟା ଦିଅ। ପୁରୁଣାଟା ଓଜନ କରିବା ଟିକେ।
ଏଇଟାକୁ ଦେଇଦେବା।
ହଁ।
ଦବନି।
ଦେଖିବା କିଏ କଲା।
ଓଡ଼ିଆ ଶିଖିଗଲେ ନା।
ମମି, ଏ ଯୋଉ ଆମର ଯୋଉ ରଖନ୍ତି ଘଣ୍ଟି।
ମୁଁ ସେ ପଚାରି ବୁଝିବି। ଆମର ଘଣ୍ଟି ତାର ଯୋଉଟା ବାଜେଇ ମଝିରେ ଯୋଉଟା ଲାଗିଥାଏ ସେଇଟା।
பாருங்க, வெயிட் செக் பண்றாங்க.
ହୁଗୁଳି ପଇଲା।
ଏଇ ଏଠି ଅଛି ଗୋଟେ।
ଏଇଟା ଅଛି ଏଡ଼ିକି ହାଣ୍ଡି ଦେ।
ଏଇ ବଡ଼ ହବ।
ନାଇଁ, ବଡ଼ ସବୁ ବଡ଼, ମୁଁ ଦେଖିକି ଦେଇନି।
ଏଇ ଏଇଠି ଆଉ ଗୋଟେ।
பாருங்க, டிஃபன்னு இந்த மாதிரி இது எல்லாமே இருக்குங்க பாருங்க.
ବଡ଼ ସବୁ ବା, ବଡ଼ ବଡ଼ ବଡ଼।
ଭିତରେ ଅଛି ଭଲ ହାଣ୍ଡି ଦେବେ।
ଭିତରେ ଚେପା ଫେପା ବେଶୀ ଥବ। ନାହିଁ, ଭିତରେ ନାହିଁ ବା।
ହାଣ୍ଡି ଜମା ରଖିକିରି।
ନାଇଁ, ସେମିତିଆ ନାହିଁ, ଅଲଗା ହାଣ୍ଡି ଅଛି, ସେମିତିଆ ନାହିଁ।
பாருங்க, டிஃபன் எல்லாமே இருக்கு.
ବ୍ୟସ୍ତ ହୁଅନା, ଭଲ ଭଲ।
இங்க வந்து பக்கெட் இருக்கு.
ଏଇଗୁଟା ଟିକେ ନେଲେ ବଡ଼, ଏଇଗୁଟା ଦେଖି ରଖିବି।
ରଖୁନା।
ଦେଖାଇଲା, ଏଇଗୁଟା ଦେଖାଇଲା।
ହଁ, ଟିକେ ବଡ଼ ରଖିବ, ରଖ, ମୁଁ ମନା କରୁଛି। ହୁଁ ହୁଁ।
இங்க பாருங்க, டிஃபன்ஸு. இது வந்து டீ வைக்கிறதுக்காக யூஸ் ஆகும். பழைய சட்டி எல்லாமே கொடுத்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க.
ଦେଖିଲେ ଏପଟେ। କାଠୁ ବଡ଼ଟା।
ନାଇଁ, ସେଇ ବାଟା, ସେଇ ବାଟା।
ସେଇଟା ବେଶୀ ବଡ଼ ଚଳିବ।
ଦେଖିବା, ଦେଖୁନ।
କାଠୁ ବଡ଼ ହେଇଯିବ।
କଣ କରିବା ତାହେଲେ, ଏଗୁଟା ରଖିଦବା।
ଆମର ଏମିତି ଅଛି ଟି ଏଇଟା।
ଏଇ ସତରେ ଆମର ଭାତ ରନ୍ଧା ହଉଛି ଯୋଉଟା, ସେଗୁଟା ଏଡ଼ିକିଟେ।
ସେଇଟା ରଖିଦେ, ଭଲ ଅଛି ସେଇଟା ଟିକେ।
ଭଲ ହାଣ୍ଡି, କିଛି ଖରାପ ନୁହଁ, ତମେ କାହିଁ ବ୍ୟସ୍ତ ହଉଛ?
ସେଇଟା ମମି, ସେଇଟା ଗଡ଼ଣୀଟା।
ଘୋଡ଼ଣୀଟା ରହିଥା, ସେ ଆଗ ଇଆ ଓଜନ ଆଜନ।
କୋଉଟା କହୁନ?
ଏଇଟା, ଏଇ ୟାକୁ ଦେଖେଇଲ, ଏଇ ହଁ। ସବୁବେଳେ ସେ ତାଟିଆ ଉପରେ।
ଗୋଟେ ଘୋଡ଼ଣୀ ଥିଲାଟି।
ଥିଲେ ଆମେ ୟୁଜ୍ କରିନଥାନ୍ତୁ।
ହଁ ବା, ମୁଁ
இங்க பாருங்க, இதை வந்து அளவுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். நம்ம வானலில் வச்சு பார்க்கலாம். இது வந்து நம்ம குழம்பு செய்கிறோம், பொரியல் செய்கிறோம் அப்படின்னா இது ரொம்ப பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. நான் அங்கேயே எடுத்துகிட்டு போயிடுறேன். இதை எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே காட்டலாம். கரெக்டாக இருக்குமா? ஐயோ, மழை வந்துட்டுருக்கே. மம்மி, ବର୍ଷା ହେଉଛି। ମମି, ଏ ଦେଖିଲ? ହଁ, ଦେଖି ଦେଇଥାନ୍ତା। ଆଉ ଗୋଟେ ଛୋଟିଆଟା ଅଛି, ସେଇଟା ଦେଖିଲ?
ଛୋଟିଆଟେ।
ଆଉ ଛୋଟ ଦେଇଦେବା।
ସେଇଆକୁ ରଖିଲ ମମି?
ହଁ, ଏଇଟା ଜମା 40 ଟଙ୍କା ହଉଛି।
40।
କାଇଁ ଦବା କାଇଁ, ଆମର ଥାଉ ହେଲେ। ଶାଗ ଡାଲମା ଫାଲମା ହବନି ଏଥିରେ? ଏଥିରେ ଭାତ ହବ ସେଥିରେ।
ସେଇଟା କେତେ ଟଙ୍କା?
ୟାକୁ କ'ଣ ମୁଁ ସେ କ'ଣ କହିଲି?
ସେଇଟା 300 ଟଙ୍କା।
ଇଏ ଆ
ரேட்டு பண்ணுறாங்க.
80 ଟଙ୍କା କିଣା ହବ।
ମୁଁ ତମର ଏତେ ଭାଉ।
ମମି, ସେଇଟା ଦବନି? ଇଏ ବା
କ'ଣ?
ଗଣ୍ଠି ରଖିବନି?
କି ଘଣ୍ଟି କହିଲ?
ଏଇ ପିତ୍ତଳ ଘଣ୍ଟି।
ଅଛି ବା।
ଆମର ଭଲ ଅଛି ସେଇଟା, କିନ୍ତୁ ଇଏ ହେଇଗଲା।
ଭଲ ବାଜୁନି।
ହୁଁ।
ସେ ବା ତା ମଝିଟା ଯୋଉଟା ବାଜେ
ଗଳି ପଡୁଛି।
ତାର ଅଲଗା ପ୍ରକାର ସାଉଣ୍ଡ।
ଚଲା ବାଇଚାନ୍ସ ହେଇଯିବ ଖରାପ, କହିହବନି। ହଁ, ମୋଟା ମୋଟା ହେଇଯିବ ନହେଲେ।
மழை வந்துட்டு இருந்துச்சு, அதனால தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
କ'ଣ ନେଇ ଆସିବ ସାରେ? ଠାକୁର ଡାଲମା ରାନୀ ନେଇଗଲି।
மழை வந்துட்டு இருக்கு. ମାମି, ସେଇ ଛୋଟଟା କ'ଣ ହବ? ସେଇଟା ବେଶୀ ଛୋଟ ହବନି?
ହଁ, ସେ ପୁରା ଛୋଟିଆ ହେଇଯିବ।
ଆଉ ତାହେଲେ ସେଇଟା ହବନି?
ଆଉ ନାହିଁ।
ଆଉ ତ ନାହିଁ ସେମିତିଆ। ନା, ମଧ୍ୟ ନାହିଁ ସେମିତିଆ। ଛୋଟ ଏଇଟା ହବ।
ସେଇଟା ପୁରା ଛୋଟିଆ ହେଇଯିବ।
ଏ ଛୋଟ ହବ ବେଶୀ।
ସେଇଟା ବଡ଼।
ନହେଲେ ସେଇଆକୁ ରଖିଦେଲ।
ବଡ଼ ହଉଛି କ'ଣ?
ଆକୁ ରଖି କିଛି ମୂଲ୍ୟ ନାହିଁ।
କାହିଁକି?
ଚାରିଆଡ଼େ ମେଲା ରହୁଛି କି?
ମେଲା କୋଉଠି ରହିଲା? ସେ ତା ଭିତରେ ରାଉଣ୍ଡରେ ରହିଲା ବା।
ଦେଖିକି ଆସିବି, ଯାଅ ଦେଖିକି ଆସିବ।
କୋଉଠୁ ଆମଟା ମୁଁ ରଖିଥିଲି, କ'ଣ ହେଲା? ଏମିତି ଗଛ ଗଳି ପଇଲା ଭଳିଆ ହେଲେ ହବ ନା ଆଉ?
ହଉ ଦେ, ଛାଡ଼। ସେ ଛୋଟଟା ଦେଖିଲ? பாருங்க, மழை வந்துருச்சு. ஐயையோ கடவுளே.
କ'ଣ ରହିଲା ସବୁ? ଛୋଟିଆ ଛୋଟିଆ ହବନି ସେ ଛୋଟିଆଟା କିଛି?
ଛୋଟିଆଟା।
ସେ ବଜା ବଜା ବାଜିଲା ବେଳକୁ ଥାଳି ରଖିଲା ବେଳକୁ பாருங்க, இன்னொன்று வச்சுட்டு இருக்காங்க.
ବାପା ପୁରା ଗଳି ପଡୁଛି।
ଏଇଟା ହବନି।
ସେଇଟା ହଉନି ଏଇଟା?
ନା ନା।
ଏଇଟା ନୁହଁ ବା, ଏଇଟା।
ଯାହାକୁ ନେଇଥିଲି ମୁଁ।
ବଡ଼ ହେଇଯାଉଛି।
ହଁ, ବହୁତ ବଡ଼।
ଆଉ ତାହେଲେ ପଠେଇଦେବି।
ଠିକ ରେଟ୍ କେଯାଏ ନବ କହିଲ?
290 ଟଙ୍କା ଦବ। ହଁ ବା, 290 ପଡ଼ିଯାଉଛି, 300 ଟଙ୍କା ପଡ଼ିବ।
ரேட் கட் பண்ணிட்டு இருக்காங்க பாருங்க. 300 ரூபா சொன்னாங்க, அவங்க சொல்கிறாங்க 290 ரூபா கொடுக்க சொல்லி. அதுக்கு பாருங்கள், மாமியாரோட ரியாக்ஷன் பாருங்களேன்.
ହାଣ୍ଡିଟା 40 ଟଙ୍କା, ୟାକୁ ତ ନେଲା ବେଳକୁ ବେଗ ପଇସା ନେଇ।
ନୂଆଟା ଆଉ।
କୁଣ୍ଡ ରଖିଲା 300 ଟଙ୍କା ନଉଛ, ଏଇଟା ଗୋଟେ
କୁଣ୍ଡ ବେଶୀ ନା, 450, 500 ପଡ଼ିଯାଉଛି ବଡ଼ ବଡ଼।
ଆଉ ଇଏ ହାଣ୍ଡିଟା ତାକୁ କହିଲଣି 300।
ଭାଇ ରଖିଥିଲେ ଥରେ କୁଣ୍ଡ 450, 500 ଟଙ୍କା ପଡ଼ିଥିଲା ବଡ଼ କୁଣ୍ଡ।
இது வந்து பாருங்கள், பாட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. பார்த்தீங்களா எப்படி ஓடுது பாட்டி? மாமியாரோட மாமியார் இது. எப்படி ஓடுறாங்க பாருங்க. ஆ, କେତେ ମାମି?
ଛାଡ଼ିବେ, ଫୋନ ଛାଡ଼ିବେ।
260। கொலுசு கூட இருக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ଭଲ ପାଉଁଜି ଘୁଙ୍ଗୁର ବାଲା ନାଇଁ?
ହଁ, ଅଛି। ଖାଲି ଘୁଙ୍ଗୁର, ପୁରା ଘୁଙ୍ଗୁର, ପୁରା ଟୋଟାଲ ଘୁଙ୍ଗୁର ସବୁ ଅଛି। ଇଏ ସାଧା ବାଲା ସବୁ ପ୍ଲେନ୍।
ଘୁଙ୍ଗୁର ବାଲା ଦେଖାଅ।
ଇଏ ଓଜନ ହବ, ଯାହା ପଡ଼ିବ।
ଓଜନ ଦ୍ୱାରା ପଇସା।
ଓଜନ ପଇସା।
ଆଉ ଓଜନ ହବ, ଯେତିକି ହବ ସେତିକି ପଇସା।
ରୂପା। ରୂପା ହବ।
ଏଇଟା ରୂପା।
ତୁ କହୁଛୁ କିଣା?
முதல்ல வந்து நான் இதை நம்பவே இல்லை, இது வந்து வெள்ளி அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது ஃபுல்லாக பார்க்க வந்து வெள்ளி மாதிரி தான் இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பர்ஸ்னலாக எனக்கு பிடிச்ச இது வந்து இந்த மாதிரி முத்து முத்தாக இருந்தது. மாமியார் வந்து கொஞ்சம் கை வச்சுட்டாங்க. ஸோ அதனால் ஒழுங்காக தெரியல. ஆனால் நான் வாங்கணும் அப்படின்னு ஃபுல் மைண்ட் செட்டிங்களோட ஃபுல்லாக நான் வாங்கணும் அப்படின்றதுக்காக நான் வந்து காலில் கூட போட்டு பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து அவர்கிட்ட கால் பண்ணி கேட்கும்போது இந்த மாதிரி கம்மியாக வருதுன்னு சொல்கிறாங்க. இந்த கொலுசு வந்து எவ்வளோ கிராம் என்னவோ தெரியல, ஆனால் 6800 ரூபாய் சில்லறை என்னவோ வந்துச்சு. இது வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சவுண்டு அழகாக வந்துச்சு. நான் வந்து அந்த மாதிரி சவுண்டை கேட்டுக்கிட்டே இருந்தேன், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பட்டு மாமியார் என்ன பண்ணிட்டாங்கன்னா கையை வந்து கீழே மறைச்சிக்கிட்டாங்க. கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா என்னோடய ரியாக்ஷன் கூட பார்த்துருப்பீங்க. அந்த அண்ணா இன்னும் நல்ல நல்ல டிசைன்ஸ் எல்லாமே காட்டிகிட்டு இருந்தாங்க. இது வெள்ளி தான், பட் வந்து கருப்பு வெள்ளின்னு ஒரு வெள்ளி இருக்கான். இதை வந்து போட்டு ஒரு 3 மாதம் 4 மாதத்தில் வந்து கருத்துரும். இப்போ 6000 ரூபாய் கொடுத்து வாங்கினாலுமே இன்னும் 3000 ரூபாய் 4000 ரூபாய் போட்டு இன்னும் நல்லா இருக்கிறத பார்த்து வாங்கிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கொலுசை பார்த்த உடனே அவ்வளோ சந்தோஷமாகிடுச்சு. ஆனால் இதில் வந்து இது இல்லை, ஆனால் சவுண்ட் அதிகமாக வராது. ஒரு இடத்துல 2 இடத்துல மட்டும்தான் இருந்துச்சு. சரி காலில் போட்டு பார்க்கலாமே எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்ட உடனே எனக்கு அவ்வளோ சந்தோஷமாயிடுச்சு. அதுவும் என் காலுக்கு பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மாமியார் வந்து இது கருத்துடும், நான் வாங்கிட்டு ஒரு வாட்டி வேஸ்ட் ஆயிடுச்சு, நீ வாங்காத, அப்படி உனக்கு வாங்கணும்னு தோணுச்சுன்னா நீ கடையிலே போய் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு, ஐயோ கைக்கு வந்து இது எட்டாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அது வந்து ஒரு வேளை நம்மளுக்கு வந்து அது இல்லாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நான் அதுக்கப்புறம் வாங்கவே இல்லை. வெறும் டிசைன்ஸ் மட்டும் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கம்முனாயிட்டேன். சரி நம்மளுக்கு கொலுசு வாங்குறதெல்லாம் பெரிய விஷயம் மாதிரி தான் தோணுது அப்படின்னு சொல்லிட்டு நானே கம்முனாயிட்டேன். கண்டிப்பாக ஆனால் வெள்ளி கொலுசு வாங்கணும். என் ஹஸ்பண்ட் தமிழ்நாட்டிலேருந்து வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வேளை அங்கே வாங்கலை அப்படின்னா கண்டிப்பாக அவர் வந்ததுக்கப்புறம் எப்படியாச்சும் இழுத்துக்கிட்டாச்சும் அவரே இழுத்துக்கிட்டாச்சும் அவரை கூட்டிகிட்டு போவேன். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போவேன். அதுக்கப்புறம் வந்து இது வந்து கொலுசு வந்து நான் கேட்டதுக்கு வந்து இது எவ்வளோ கிராம் வரும், எவ்வளோ ரூபா வரும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து வெயிட்டெல்லாம் செக் பண்ணிவிட்டு அவங்க ரேட்டெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு அக்காவும் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
அவங்களுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்க வந்து நாங்கள் வாங்கலைன்னு சொன்ன உடனே அவங்களும் வாங்காமல் போயிட்டாங்க. இந்த கொலுசு தான் ஃபுல்லாக நான் வாங்கணும்னு நினச்சேன். அவங்க ரேட் போட்டு, வெயிட் போட்டு, ரேட் போட்டுட்டு என்கிட்ட சொன்னாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு ஆனால் பார்க்க. பட் கருத்துரும், அது ஒரே ஒரு பிரச்சனை தான். கருக்காமல் இருந்தால் கண்டிப்பாக எப்படியாச்சும் கடனை உடனே வாங்கி வாங்கியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கே தோணுச்சு. மாமியாரும் சொன்னதுக்கப்புறம் சரி, இங்கே பக்கத்தில் நிற்கிறாங்க பாருங்கள், அவங்களும் வந்து வாங்க வாங்கி வந்திருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு அது என்ன நினச்சாங்கன்னு தெரில, அவங்க அதுக்கப்புறம் வாங்கவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து மணி நம்ம இதில் இருந்தது வந்து விழுந்துடுச்சு. அதனால சரி
மாமியோட ரியாக்ஷன் பாருங்க எப்படி பண்றாங்கன்னு.
நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லா இருந்துச்சு. நீங்கள் எங்கள் ரியாக்ஷன் பாருங்க.
ସେଇଟା ସବୁ ପକେଇଲେ କେତେ ନିଅନ୍ତି ମମି? ଏଇଟା ଭଲ ଲାଗୁଛି, ଚିକ୍ ଚିକ୍ ଲାଗୁଛି। ଇଏ ଗୁଡ଼ା କଣ ଏମିତି ଲାଗୁଛି? ଆଉ ନାଇଁ ଡିଜାଇନ ବାଲା ଆମର ଯେ ଭଲ ଅଛି ଟି।
ଆମ ଘଡ଼ିଟା କେମିତି ଦେଖାଯାଏ?
ଏଇଟା ମଜା ମଜା ପ୍ଲେନ୍ ହେଇଯାଏ।
ନାଇଁ, ମଜା ମଜାରେ ପ୍ଲେନ୍ ଆଉ ହବ?
ହଁ, ହବ ନା।
ଇଏ ଜିନିଷ ଲେଖା ଯେମିତି ହବ, ଇଏ ଆଉ ସେମିତି ହବ।
ଏଇଟା ତ ବଢିଆ ଦେଖାଯାଉଛି। ଏଇଟା ଦେଖୁନ କେମିତି ହେଇଛି। ଏଇଟା ଭଲ ନାହିଁ।
ଧରା ଯିବ ବୋଲି ପଲିସ କରିନାହାନ୍ତି, ଏଇଟା ପଲିସ କରିଦିଅନ୍ତି। ଏଇଟା ପଲିସ କରିନାହାନ୍ତି।
ଆଖି ତ ଭଲ
ହଉ, ଥାଉ।
ଏ କିରେ, କଣ ଗାଡି ଉପରେ ପଡିବ ନା କଣ? ଚେପା ହେବା କହୁନା, ଦେଖିଲୁ, ନହେଲେ ବାଡ଼େଇକି ସାଇଜ କରିଦେବା।
ନା ନା, ଠିକ ଅଛି।
ଏଇଠି କଣ ଦୁଷି ଦେଲା ଏଇଠି।
ଏଇ।
ଏଇଠି ଟିକେ ବାଡ଼େଇକି ଦେବେ।
பார்த்துப்பீங்கன்னு நினைக்கிறேன் எந்த அளவுக்கு வந்து நாங்கள் வியாபாரத்தை பண்ணியிருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. லாஸ்ட்டில் வந்து அந்த இது என்னென்னா, அந்த மணி இருந்துச்சு பார்த்தீங்களா சாமிக்கு, அதை வந்து நாங்கள் வாங்கலை. ஏன்னா அது நல்லாவே இல்லை பார்க்க. நாங்கள் கடைக்கு போயிட்டு வாங்கும்போது கண்டிப்பாக நான் வந்து வீடியோ எடுக்கிறேன். அதை வந்து அந்த மணி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து விழுந்துடுச்சு. விழுந்த உடனே அதோட சவுண்டு வந்து வேறு மாதிரி கேட்குது. இப்போது நம்ம வீட்டில் இருக்கிறது சும்மா அப்படியே நான் வந்து நூல் வச்சு கட்டி வச்சுருக்கேன். பட் இருந்தாலும் அது வந்து சவுண்ட் வந்து ரொம்ப ஒரு மாதிரி நல்லாவே இல்லாத மாதிரி இருக்குது. அதனால் கண்டிப்பாக வாங்கணும். நாங்கள் வந்து பாலிகுதா போகணுன்னா கண்டிப்பாக வாங்குவேன். நாங்கள் வாங்குறதுக்கு போனதே ஒன்று. ஆனால் இந்த மாதிரியெல்லாம் வெள்ளி எல்லாம் எடுத்துகிட்டு வந்து சேல் பண்ணுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பட் அது வெள்ளி தான், பட் கருப்பு வெள்ளின்னு சொல்கிறாங்க. அது வந்து ரேட் வந்து ரொம்ப கம்மி. நார்மல் நல்ல பியூர் வெள்ளி அப்படின்னா ரொம்ப ரேட் ஆகும். அதே கொலுசு வந்து நான் ஹஸ்பண்டை வந்து பார்க்க சொல்லியிருந்தேன். அவங்க ஏதோ ஒன்று அவங்க ஃப்ரெண்டுக்காக வாங்க போயிருந்தாங்க அப்படின்னு சொல்லும்போது 11,000 ரூபாய் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக அங்கேருந்து வாங்கிட்டு வந்தாங்கன்னா ஓகே, அப்படி வாங்கணுன்னா கண்டிப்பாக கொலுசு வாங்குற பிளானிங் இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், கொலுசு வாங்கலாமா, இல்லைன்னா அதில் ஏதாவது ஒடிசா ஸ்டைல் வந்து மங்களசூத்திரம் வாங்கணும்னா கண்டிப்பாக வந்து ஒரு 20,000 ரூபாய்க்கு மேலே தான் வாங்கணும். கம்மியாக வாங்குறோம் அப்படின்னா பெண்ட் ஆகிடும். அது வந்து அதுவும் இல்லாமல் நம்ம வந்து எப்படியும் நெக்கு கீழே வரைக்கும் வரும். அப்படின்னாலும் நம்ம தூங்கும்போது எந்திரிக்கும் போது உடஞ்சிரும். கண்டிப்பாக 20,000 ரூபாய்க்கு மேலே தான் நம்ம வாங்க முடியும். அதனால் நீங்கள் சொல்லுங்கள். அதுக்கு பதில் அப்படி வாங்குறதா, கொலுசு வாங்குறதா இருந்தால் அவர் வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக நான் வாங்குவேன். அப்படி கொலுசு வாங்க வேண்டாம் சிஸ்டர் அப்படின்னீங்கன்னா, அப்புறம் அந்த இதுக்கு வந்து கிட்டத்தட்ட அவர் திருப்பி தமிழ்நாட்டு போகிற வரைக்கும் நான் வெயிட் பண்ணணும். திருப்பி தமிழ்நாடு போய் அவங்க வேலை செஞ்சு எனக்கு காசு அனுப்பிச்சா மட்டும்தான் திருப்பி நான் வாங்க முடியும். பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இருந்துச்சு இன்றைக்கான வீடியோ? இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா please like and share, subscribe பண்ணி பாருங்கள். ஓகே, பாய் பாய் எல்லாருக்கும். நான் வந்து இது டைலரிங்க்கான டாப் வந்து நான் எப்போவுமே தைச்சது கிடையாது. ட்ரெஸ் வந்து எப்போவுமே தைச்சது கிடையாது. நான் வந்து கட்டிங் வீடியோஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஒரு சிஸ்டர் கிட்ட சொல்லியிருந்தாங்க, எனக்கு ப்ளவுஸ் கட்டிங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக இதுக்கு மேலே ஒவ்வொன்றா நான் வந்து போடுவேன். எப்படியும் டே விலாக் போட்டுட்டு நான் இது வந்து போடுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பை பாய் எல்லாருக்கும்.